M two M two four nine வேணுமா உனக்கு?
I got supplies.
வா. இந்தா எத்தனை ரீலோடோட
Awesome.
ஒரு ஒரு புல்லட் வாங்கிட்டு வரேன், போகும். வா போலாம். இந்த அநியாயம் பண்ணக்கூடாதுடா. ஏய் எம் பி டூ வச்சிருக்கேன். உள்ள வர்றவன் நீ தான் அடிக்கணும். அங்க நிக்கிறவனை விட்டனாலே உள்ள வந்துடுறேன் அவன். பேக்கு மலை மேலதான் டிராப்பு. ஏனூரா எங்க?
இதெல்லாம் ஐடி ஏறிடலாமா?
இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, இன்னொருத்தன் வந்துட்டான்டா. ஏய் இன்னொருத்தன் இன்னொருத்தன் எங்க
முன்னாடி போனா டேஞ்சர்,
வேகம் நிக்கிறல பின்னாடி. ஏய் இன்னொருத்தன் இருக்கான், இன்னொருத்தன் இங்க வந்து உட்காந்துட்டியான். நான் சொல்றேன் கவனி.
முன்னாடி போனா டேஞ்சர்.
போடுறேன். பாத்துட்டேன், இங்க இருக்கான் ஜன்னல் கிட்ட.
மார்க் அட்டாக் செய்.
கிட்ட வந்துட்டான்டா, அங்க வந்துட்டான்டா.
லொகேஷன் பார்த்தேன்.
ஏத்தியா பாக்குறீங்க எலி ராஸ்கோல். ஏவா வேற அயன் கொடு. இந்த வந்தா பாரு. எங்க அங்கேயே தானா? கில் பண்றா? கில் பண்ணிட்டு ஏறு பேக்கப்புக்கு.
Awesome.
உடைச்சு
Thanks.
போயிட்டுனா திருப்பி இங்கதான் வரணும்.
ஐரஞ்சி
பத்து பேர் தான் இருக்காங்க. ஐரஞ்சில இருக்கேன். கில்லு ப்ரோ, செத்துட்டான் ப்ரோ. ரெண்டு பேரும் இருந்தானுங்க.
இல்ல அங்க இடம் முடிச்சிடலாம்.
ஐரிஞ்சு பிடிக்கலாம் ப்ரோ. சுத்தி பா பாம போட்டு கொன்றுவாங்க. லூட்டு வேணா அடிச்சுட்டு ரிட்டர்ன் ஆகலாம். பாம போட்டே கொன்றுவாங்க ப்ரோ, சுத்தி புடிச்சுக்கிட்டு. இங்கிட்டாலும் ஒரு சைடு சேஃப்டியா இருக்கலாம். அதுல மேல நின்னு பாவம் ட்ரிங்க் ஏதோ குடிச்சுக்கிட்டு இருந்தான். அவனத்தை தர்மடி அடிச்சு போட்டீங்க. எடுத்துக்கோ. மேல பாரு, குமிச்சு வச்சிருக்காங்க. உனக்கு என்ன வேணுமோ கிடைக்கும். பேசாம நேரம் இத்தனை பேர்த்த அடிச்சவன் எப்படா நம்ம கிட்ட மாட்டினியா? ஸ்னைப்பர் சப்பரசர் ஏலே ஒரு வாரே நடத்தி முடிச்சுக்காங்க. வந்து பாடுறா.
Watch out!
எங்கிட்டு கார் அடிச்சு எடுத்திருக்காங்க.
ரெண்டு பெயின் கில்லர் அடிச்சுட்டு கூட பெயின் கில்லர் எடுத்துட்டு வாங்க.
ஜோன் பார்த்துட்டு போயிடலாம் இருங்க. இல்ல ஜோன் பார்த்துட்டு போயிடலாம் இருங்க.
பெயின் கில்லர் அடிச்சுட்டு பெயின் கில்லர் எடுத்துக்கடா வீட்டு இருந்து. எதுக்கு வேஸ்டா விட்டு போற? ரெண்டு அடிச்சு பூஸ்ட்ல இருப்போம். ஐயா டிராப் இங்கதான் விழுந்துருக்குங்க.
Car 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 car
Air drop பார்த்தேன்.
எங்க bro zone அங்கய்யா நிப்பாட்டிட்டானா?
Watch out!
போறான் போறான் அவன் போறான் பாருங்க.
Watch out! Watch out! Watch out!
இறங்கிட்டானுங்க ஓப்பன்ல. அடிக்கலாம் டேய் தம்பி, ஓப்பன்ல இறங்கிட்டானுங்க.
ப்ரோ நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வாங்க, அதான் கரெக்டா இருக்கும்.
Help!
Bro யாராவது ஒரு ஆள் அடிங்க. ஓடிட்டீங்களா? தூக்கண்டா. கீழே வாடா, கீழே வாடா டேய், நீ கீழே வாடா, கீழே வாடா. நம்ம வீட்டுக்கு போயிருக்கோம் ப்ரோ, நீங்க கீழே வாடா. தூக்குடா ப்ரோ. அவன் காரை உடைங்க bro first.
Thank you.
Bro இந்த கார் ஹவுஸ் மேல இருக்கான் ப்ரோ.
ஏங்க அவன் பிரச்சனையே இல்லை. அந்த பொருங்க வந்துகிட்டே இருக்கேன். வந்து அடிப்பான் அவனை. ஐயோ ஹெல்த் போடாம ஃபர்ஸ்ட் ஒன்றும் ஆகாதுல.
Watch out! Marked a location.
வந்துகிட்டே இருக்கணும். அதே தான் இன்னொரு ஸ்பாட் சண்டை.
Help!
நாக்கு வாங்காத ப்ரோ, நாக்கு வாங்காத ப்ரோ. அவன் எங்கனாலும் வரட்டும். ஒரு அசிங்க வர வண்டி இருக்கா அவன்கிட்ட?
Thank you.
ரெண்டு நாக்கு வை ப்ரோ. அப்பதான் ஒரு ஒரு கிட்டு கொடுத்து வண்டி முடிஞ்சா புடைச்சிரு. ஜன்னலு
லொகேஷன் பார்த்தேன்.
On my way.
ப்ரோ சோனுக்கு போகணும் ப்ரோ.
Help!
Smoke போட்டுருக்காங்க
ஏய் ஏய் நீ
ப்ரோ. ப்ரோ இந்த சைடு வாங்க.
வந்துட்டேன் நானு. சோனா அவங்களுக்கு இருக்குடா தம்பி, இங்க போண்டா தம்பி, வரமாட்டாங்க.
Thank you.
வண்டிக்கு முதல்ல ஸ்மோக் போடு. வண்டி பின்னாடி எடுத்துட்டு வா. வண்டி வீட்டுக்கு பின்னாடி கொண்டு வா, அந்த பக்கம் கொண்டு வா, இந்த பக்கம் வா.
லொகேஷன் பார்த்தேன்.
ஓட்டணும் நீதான், ஒரு நீதான் ஓட்டணும். மார்க் வச்சிருக்க பாரு, அங்க போகணும். அங்கேயும் ஆள் இருக்க வாய்ப்பு இருக்கு. பூஸ்ட விட்டு அணைச்சே ஓட்டு வண்டிய. அணைச்சே ஓட்டுறா, பூஸ்ட் அடிக்காதடா, வண்டி ரோல் ஆகும்டா. எங்கடா போற? சுத்தி வர்றியா? ஏய் ஸ்பா, மலைக்கு தான் போகணும். அது பிரச்சனை இல்ல. லெஃப்ட் பள்ளத்துல விடு. ஏய் லெஃப்ட் இல்ல, ஏதோ ஒரு சைடு கிளியர் பண்ணு. இப்போ இப்போ ஓப்பன் போயிட்ட பாரு. இந்த லெஃப்ட் பள்ளம் இங்க போகணும்.
லொகேஷன் பார்த்தேன்.
அப்படியே நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு. வண்டியை விட்டு இறங்கு, வண்டியை கீழே போடு. அவ்வளவுதான். வண்டியை கீழே ஜோன்ல போட்டுரு. முதல்ல இந்த சைடு கிளியர் பண்ணு, பின்பக்கத்தை.
Help!
இருக்கேன் பாரு. இந்தா இங்கிட்டு இங்கிட்டு கவர் ஆயிட்டேன், கவர் ஆயிட்டேன், கவர் ஆயிட்டேன். ஒருத்தன்னு கிளியர் பண்ணுங்கன்னா அங்கேயே நிக்கிறீங்களே.
Awesome.
Clear பண்ணுங்கயா, ஒருத்தன் இருக்காயானா
Awesome.
அங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க. அவங்க தான்.
Awesome. Thanks.
ஓகே.
குவார்டர்ஸ்ல இருந்தாங்க தான்டா மூணு பேரு. அவங்க மூணு பேர் தான்டா. அவங்கள ஓப்பன் வரணும். முன்னாடி போங்க முத, முன்னாடி போங்க முத, எந்திரிங்க. நம்மால தவந்துட்டு இருக்காரு பாருங்க. ஆஹ் வர்றேன், லெஃப்ட் வர்றேன், படுத்துக்கோ. படுறா படுறா, கீழே கீழே படுடா. ஏ வண்டி அவன் கீழே ரிச்சில் நிப்பாட்டான்டா. அவன் ரெண்டு பேரும் இந்த பள்ளத்துல படுறா.
மூணு பேர்.
சோனதான்டா நீ படுறா. மரத்தை விட்டு தள்ளி வேணாம், வேண்டாம் மரத்தை விட்டு. இங்கதான் இருக்கேன் முன்னாடி.
கொஞ்சம் மார்க் போடுறேன், மார்க் போடுறேன்.
இங்கதான் இருக்கேன் பின்பக்கம். அட்றா தம்பி நீ. டேய் அடிடா. டேய் லெஃப்ட் போயிருச்சுடா வண்டி. ஒண்ணு விட்டுரு. விட்டுரு. இவன் அடிக்கலாம். இந்த ஒருத்தன்டா. டேய் ஒருத்தன் பின்னாடி நீ பின்னாடி வண்டி கிட்ட நிக்கிறான்டா. பரவாயில்ல, அடி விழுகல. நீ அடிடா. எம் டூ ஃபோர் நைன் வச்சு அடிடா, வண்டி வெடிக்க விடா. டேய் எம் டூ ஃபோர் நைன் அவர் ஹீல் போட்டாரு. கீழே போயிட்டான்டா. கவராகு இப்படி கீழே போறியான் பாரு. ஜோன் இல்லடா தம்பி.
Awesome. Victory belongs to us. Victory belongs to us.
இவன் தான்டா கவர் ஆகிற போது கிட்ட அங்கிட்டு வந்து அடிச்சான்டா. சோலோ இருக்கியான்னா கரெக்டா கவர் ஆகும். இங்க சோலோ இருக்கியான்னா கரெக்டா கவர் ஆயிட்டேன் நானு. லெஃப்ட் சைடு வந்து அடிச்சுட்டு திருப்பி ரைட் சைடு போயிட்டான்.
Marked a location.
அப்படிதான் இருப்பாங்க.
Victory belongs to us.
நான் ரைட்டு கிளியர் பண்ண கூட வருவீங்கன்னு பார்த்தா ஒரு ஆள் வரல.